வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு champions trophy தொடர்ல ஆப்கானிஸ்தான் அணி இங்கிலாந்து அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் மூலமா இந்த தொடரோட அரையிறுதி சுற்றுக்கு முன்னேற வாய்ப்பையும் ஆப்கானிஸ்தான் அணி தக்க வச்சிருக்காங்க. இந்த நிலையில ஆப்கானிஸ்தான் நாட்டுல உள்ள cricket ரசிகர்கள் இந்த வெற்றியை பெரிய அளவுல கொண்டாடிட்டு வராங்க. அது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்லாம் வெளியாயிருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டியில ஆப்கானிஸ்தான் அணி பாகிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து அணிகளை வீழ்த்தும் போது ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் முதல் மக்கள் வரைக்கும் எல்லாருமே அதை பெரிய அளவுல கொண்டாடினாங்க. இப்போ அதே மாதிரி கொண்டாட்டங்கள் ஆப்கானிஸ்தான் நாட்டுல நடைபெற்று வருது. இந்த முறை வான வேடிக்கைகளை அதிக அளவுல பயன்படுத்திட்டு வராங்க. அதிக கட்டிடங்கள் நிறைந்த பகுதியில தொடர்ந்து பத்து நிமிடங்களுக்கு மேலேயே பட்டாசுகளை வெடித்தும் வான வேடிக்கைகளை நிகழ்த்தியும் ஆப்கானிஸ்தான் ரசிகர்கள் இங்கிலாந்து அணிக்கு எதிரான champions trophy வெற்றியை கொண்டாடிட்டு வராங்க. அதோட ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல பொது இடங்கள்ல ஒன்று கூடிய ரசிகர்கள் அங்க பல்வேறு சாகசங்களையும் செஞ்சு இந்த வெற்றியை கொண்டாடிட்டு வராங்க. பல பேரு வாகன அணிவகுப்பையும் நடத்திட்டு வராங்க. இதையடுத்து ஒட்டுமொத்த காபூல் நகர வீதிகளுமே இரவு நேரத்துல ஜொலிச்சிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு champions trophy தொடர்ல ஆப்கானிஸ்தான் அணி இன்னும் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறல. முதல் வெற்றிக்கே இந்த அளவு கொண்டாட்டம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதிக்கு முன்னேறிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு. ஆப்கானிஸ்தானோட வெற்றியை கொண்டாடுற ரசிகர்கள் கையில இந்தியாவோட பிளாக் வச்சிருந்ததுதான் இப்போ பாகிஸ்தான் ரசிகர்கள் மற்றும் முன்னாள் வீரர்களை ரொம்பவே கோபமடைய வச்சிருக்கு. அதோட இந்திய ரசிகர்களும் கூட ஆப்கானிஸ்தானோட வெற்றியை கொண்டாடிட்டு வர்றதுதான் அவங்களால சகிச்சுக்கவே முடியல. ஏன்னா பாகிஸ்தான் தொடர விட்டே வெளியேறின போது கொண்டாடின இந்திய ரசிகர்கள் இப்போ ஆப்கானிஸ்தானோட வெற்றியை கொண்டாடுறதும் பதிலுக்கு அவங்க இந்தியன் பிளாக கையில வச்சுட்டு கொண்டாடுறதும் பார்க்க சகிக்காம அது எப்படி நீங்க இப்படி எங்களை அவமானப்படுத்துற மாதிரி செயல்படுவீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு தாறுமாறான கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பையில பாகிஸ்தானை தோற்கடிச்ச ஆப்கானிஸ்தான் அணி இப்படிதான் இந்திய நாட்டுக்கொடிய கையில வச்சுக்கிட்டு கிரவுண்ட சுத்தி வந்து பாகிஸ்தான் ரசிகர்கள் மற்றும் வீரர்களோட வயித்தெரிச்சலை வாங்கிக்கிட்டாங்க. இப்போ திரும்பவும் அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இதை பொறுக்க முடியாம பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் விமர்சனங்களை பதிவிட்டுட்டு வராங்க. சமீப காலமாவே ஆப்கானிஸ்தான் cricket அணி உலக கோப்பை மற்றும் champions trophy போன்ற சர்வதேச தொடர்கள்ல தொடர்ந்து சிறப்பா செயல்பட்டு வராங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. cricket விளையாட்டு அந்த நாட்டுல மிகப்பெரிய அலையை உருவாக்கி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் அணி அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான குரூப் பி பிரிவுல போட்டியிட போறாங்க. அதுல வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அந்த அணி அரையிறுதிக்கு முன்னேறுவாங்க. ஆப்கானிஸ்தான் அணிக்கு அரையிறுதி போறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாவே இருக்கு. லாகூர்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாவே தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை போட்டி கைவிடப்பட்டா ஆஸ்திரேலியா நாலு புள்ளிகளோட முன்னிலை பெறுவாங்க. தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்து அணியை தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்னா அஞ்சு புள்ளிகளோட குரூப்ல முதலிடத்தை பிடிப்பாங்க. இங்கிலாந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா இந்த ரெண்டு அணிகளும் தலா மூன்று புள்ளிகளோட இருப்பாங்க. ஆப்கானிஸ்தானோட run rate minus zero point நைனா இருக்குது. அரையிறுதிக்கு தகுதி பெறணும் அப்படின்னா அந்த அணி ஆஸ்திரேலியாவை இருநூத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்துல தோற்கடிக்கணும். இது ரொம்பவே கடினமான விஷயம் தான். இருந்தாலும் அதை செய்யறதன் மூலமா கண்டிப்பா ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதிக்கு முன்னேறுவாங்க. நன்றி, வணக்கம்.